தாங்கள் ஆட்சி அதிகாரத்தை பொய்களை கூறி கைப்பற்றிவிட்டோம். ஆனால் இப்போது பயிற்சியாளர்களாக இருக்கின்ற அறியாத்தனத்தில் இவ்வாறு செய்கின்றார்களா அல்லது மக்களை தொடர்ச்சியாக ஏமாற்றுதலுக்கு உள்ளாக்க வேண்டும் என்ற உத்வேகத்தில் இவ்வாறு செய்கின்றார்களா என்று நாங்கள் வெளிப்படையாக கேள்வி எழுப்புகின்றோம். உள்ளூராட்சி மன்றங்கள் தேசிய மக்கள் சக்தியின் கைகளுக்குள் வராவிட்டால் அவற்றிற்கான அபிவிருத்தி நிதிகள் நிறுத்தப்படும், அவற்றுக்கு எந்த ஒத்துழைப்பும் வழங்கப்படாது, உங்களுடைய பிரதேசத்திலே அபிவிருத்திகள் நடைபெறாது என்று ஒரு ஜனாதிபதி என்ற முறையில் அவர் அவ்வாறான ஒரு கருத்தை முன்வைப்பதையிட்டு நாங்கள் வெட்கி தலைகுனிகின்றோம். உள்ளூராட்சி மன்றங்கள் ஒருபோதும் மத்திய அரசாங்கத்தினுடைய எடுபிடிகள் அல்ல. இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் அண்மை காலமாக பிரச்சார கூட்டங்களிலே பொதுவாக யாழ்ப்பாணம், மன்னார் மற்றும் நாட்டின் இதர பாகங்களில் தென்னிலங்கையிலும் கூட ஒரு பிரச்சாரத்தை செய்து வருகின்றார். அதாவது தன்னுடைய கட்சியினுடைய அரசாங்கத்தினுடைய கட்சியினுடைய ஆளுகைக்குள் உள்ளூராட்சி மன்றங்கள் வருமாகில் மாத்திரமே அந்த உள்ளூராட்சி மன்றங்களுக்கான நிதி ஒதுக்கீடுகளை செய்ய முடியும் என்றும், அது அவ்வாறாக தங்களுடைய ஆட்சிக்கு வராத உள்ளூராட்சி மன்றங்கள் தொடர்பாக பல தடவைகள் அது பற்றி ஆராயப்பட வேண்டியதாக இருக்கும், அவற்றின் அபிவிருத்தி தொடர்பாக பல்வேறுபட்ட சந்தேகங்களும் இருப்பதாக ஒரு மக்களை அச்சுறுத்தும் வகையிலே கருத்துக்களை வெளியிட்டு வருகின்றார். ஒரு ஜனாதிபதி என்ற முறையில் அவர் அவ்வாறான ஒரு கருத்தை முன்வைப்பதையிட்டு நாங்கள் வெட்கி தலைகுனிகின்றோம். ஏனென்று சொன்னால் இந்த நாட்டினுடைய சம்பிரதாயங்களின் அடிப்படையிலும் ஒரு தேசத்தினுடைய ஒரு உலகளவிலேயே உள்ளூராட்சி மன்றங்கள் என்பவை ஒரு அதாவது ஒரு ஆட்சி அதிகார பகிர்வுக்கான ஒரு அலகாக காணப்படுகின்றது. அந்த ஆட்சி அதிகார பகிர்வின் அலகு என்று வரும்போது உள்ளூராட்சி என்பது உண்மையிலேயே ஒரு ஆட்சி சித்தாந்த தத்துவம். அந்த அடிப்படையிலே நாட்டிலே ஜனநாயக ரீதியாக மக்களிடம் ஆட்சி அதிகார பகிர்வு மேற்கொள்ளப்படுவதற்காக உருவாக்கப்பட்ட ஆட்சி முறைமை ஒன்றுதான் உள்ளூராட்சி மன்றம். அந்த உள்ளூராட்சி மன்றங்களை எந்த அரசாங்கங்களாவது மத்தியில் இருக்கக்கூடிய அரசுகள், அதாவது அரசின் முகவராக இருக்கக்கூடிய அரசாங்கம் ஒருபோதுமே தன்னுடைய கட்டுப்பாட்டில் மாத்திரம்தான் இருக்க வேண்டும் என்று கருதக்கூடாது. அது மக்களினுடைய ஜனநாயக உரிமைகளுக்கு மதிப்பளித்து அவர்கள் எதை கேட்டுக்கொள்கின்றார்களோ, அதை எதை அவர்கள் செய்கின்றார்களோ அது தொடர்பாக பிரதிபலிப்பை வெளியிட வேண்டியது ஒரு பொறுப்பு அரசாங்கத்துக்கு இருக்கின்றது. இதைவிட ஒரு ஜனாதிபதியாக இருக்கக்கூடியவர், ஒரு நாட்டினுடைய நிறைவேற்று தலைவராக இருக்கக்கூடியவர் அந்த தன்னுடைய அந்தஸ்திலிருந்து இறங்கி, அதாவது சின்னத்தனமான ஒரு சிறுபிள்ளைத்தனமான வேலைகளில் ஈடுபடுவதை இட்டு நாங்கள் மிகவும் வேதனையையும் அதே நேரத்திலே வெட்கத்தையும் அடைகின்றோம். அடிப்படையிலே இங்கே பாருங்கள், உள்ளூராட்சி மன்றம், இதிலே மக்கள் தெளிவாக ஒன்றை விளங்கிக் கொள்ள வேண்டும். உள்ளூராட்சி மன்றங்கள் ஒருபோதும் மத்திய அரசாங்கத்தினுடைய எடுபிடிகள் அல்ல. அவைகள் உலக அளவிலேயே அரசியல் அடிப்படையில், அதாவது ஒரு நாடுகளுடைய அரசியல், நாடுகளுடைய பயணப்பாதைகளின் அடிப்படையிலே அவைகள் ஒரு குட்டி அரசாங்கங்கள். அதாவது உள்ளூராட்சி மன்றங்களுக்கென்று அதிகாரங்கள் பகிரப்பட்டிருக்கின்றன. இலங்கையிலும் அரசியலமைப்பு சட்டத்தின் பிரகாரம் உள்ளூராட்சி மன்றங்களுக்கான விசேட சட்டங்கள், உள்ளூராட்சி அதிகார சபைகளுக்கான சட்டங்கள் உருவாக்கப்பட்டு மாநகர சபை கட்டளை சட்டம், நகர சபை கட்டளை சட்டம், நகர சபை, பிரதேச சபை என்றவாறாக பல்வேறுபட்ட சட்டங்களின் வாயிலாக அவற்றுக்கு அதிகாரங்கள் பகிரப்பட்டிருக்கின்றன. இதை விடுத்து பல்வேறுபட்ட பாராளுமன்ற சட்டங்களின் வாயிலாக வருகின்ற பணி பொறுப்புகளையும் உள்ளூராட்சி மன்றங்கள் கொண்டிருக்கின்றன. இந்த அடிப்படையிலே பார்க்கும்போது ஒரு உள்ளூராட்சி மன்றத்தை மத்திய அரசினை ஆட்சி செய்யக்கூடிய அரசாங்கம் ஒன்றின் ஒரு எடுபிடியாக இந்த இடத்திலே அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் மாற்றுவதற்கு முயற்சிக்கின்றார். இதனை நாங்கள் முன்னாள் தவிசாளர்கள் என்ற ரீதியிலே வன்மையாக கண்டிக்கின்றோம். அவர் சொல்லுகின்றார், அதாவது இந்த உள்ளூராட்சி மன்றங்கள் தேசிய மக்கள் சக்தியின் கைகளுக்குள் வராவிட்டால் அவற்றிற்கான அபிவிருத்தி நிதிகள் நிறுத்தப்படும், அவற்றுக்கு எந்த ஒத்துழைப்பும் வழங்கப்படாது, உங்களுடைய பிரதேசத்திலே அபிவிருத்திகள் நடைபெறாது என்று வாக்காளர் பெருமக்களை, எங்களுடைய மக்களை அச்சுறுத்துகின்ற விதத்திலே அவர்கள் பேசி வருகின்றார்கள். ஜனாதிபதி மாத்திரமல்ல, கேபினெட் அமைச்சர்கள், அடுத்தது பாராளுமன்ற உறுப்பினர்கள், உள்ளூராட்சி மன்றங்களுடைய வேட்பாளர்கள், கல்வியாளர்கள் என்று சொல்லக்கூடிய அவர்களுடைய கட்சியினர் சிலரும் இவ்வாறாக பேசி வருகின்றார்கள். இது அடிப்படையிலே இந்த இடத்திலே நாங்கள் கேள்வி எழுப்புகின்றோம், இவர்களுக்கு இந்த உள்ளூராட்சி சபை தொடர்பான சட்ட திட்டங்கள், அவற்றினுடைய இயங்குகை, அவற்றுடைய நிர்வாக முறைமை, அவற்றினுடைய ஆளுமை, அவற்றினுடைய தேவைப்பாடு தெரியாதா என்று கேள்வி எழுப்புகின்றோம். ஏனென்று சொன்னால் சில சமயங்களிலே அவர்கள் ஒரு எல்போட் தரப்பினராக இருக்கின்றார்கள். அதாவது இப்போதுதான் நாட்டை பயிலுகின்ற பயில்வான்களாக இருக்கின்றார்கள். அப்படி இருக்கையில் அவர்கள் அந்த மமதையிலே, அதாவது தாங்கள் ஆட்சி அதிகாரத்தை பொய்களை கூறி கைப்பற்றி விட்டோம், ஆனால் இப்போது அதாவது பயிற்சியாளர்களாக இருக்கின்ற அறியாத்தனத்தில் இவ்வாறு செய்கின்றார்களா, அல்லது மக்களை தொடர்ச்சியாக ஏமாற்றுதலுக்கு உள்ளாக்க வேண்டும் என்ற உத்வேகத்தில் இவ்வாறு செய்கின்றார்களா என்று நாங்கள் வெளிப்படையாக கேள்வி எழுப்புகின்றோம். தெளிவாக இதிலே எங்களுடைய மக்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒரு உள்ளூராட்சி நிறுவனங்கள் அவைகள் தங்களுடைய வருமானத்தை ஈட்டுவதற்கான சகல வகையான வழிமூலங்களையும் சட்ட ரீதியாகவும் அரசியல் உரித்து ரீதியாகவும் ஒரு நாட்டினுடைய நிர்வாக ரீதியாகவும் பெற்றிருக்கின்றன. உள்ளூராட்சி நிறுவனங்கள் எவ்வாறு இயங்குகின்றன என்று சொன்னால், அவர்கள் மக்களிடத்திலே பெறப்படுகின்ற சோலை வரி, அது சில சமயங்களிலே வடக்கு கிழக்கிலே ஒரு நீண்டகால யுத்தத்தின் காரணமாக குறைவான தொகையிலே பழைய காலத்து மதிப்பீடுகளிலே காணப்படலாம். ஆனால் இப்போது அவற்றை மறுசீரமைக்கப்பட்டு வருகின்றன. இவற்றுக்கு அப்பால் முத்திரை தீர்வை வரி, ஆதனங்களை பெயர் மாற்றுகின்ற போது, காணி போன்ற ஆதனங்களை பெயர் மாற்றுகின்ற போது காணப்படுகின்ற முத்திரை தீர்வை வரி உள்ளூராட்சி நிறுவனத்துக்கு சொந்தமானது. நீதிமன்ற குற்ற தண்டப்பணங்கள், இந்த போக்குவரத்து போலீசார் விதிக்கின்ற தண்டப்பணங்கள் அனைத்தும் உள்ளூராட்சி மன்றத்துக்கு சொந்தமானது. இவற்றுக்கு மேலாக உள்ளூராட்சி மன்றங்கள் தனக்கு சொந்தமான, அதாவது உள்ளூராட்சி அதிகார சபைகளுக்கு சொந்தமான சொத்துக்களை குத்தகைக்கு விடுதல், சந்தைகளை குத்தகைக்கு விடுதல், வீதியிலே போக்குவரத்து ஒழுங்குகளுக்காக வாகன திரைப்படங்களை அமைத்தல், கடைகளை கட்டி வாடகைக்கு விடுதல், நிதி மூலங்களை ஏற்படுத்துதல் என்று பல்வேறுபட்ட நிதி மூலங்களின் ஊடாக அவர்கள் வருமானம் பெறக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். வடக்கிலே இருக்கின்ற உள்ளூராட்சி மன்றங்கள் குறிப்பாக தங்களுடைய நிலையான வைப்புகளின் ஊடாக கூட பாரிய அளவிலே வருமானம் பெற்று வருகின்றார்கள். இந்த இவ்வாறாக பலதரப்பட்ட நிலைமைகள் காணப்படுகின்ற போது ஜனாதிபதி இவை எல்லாவற்றையும் மறைத்து கொண்டு அல்லது அறியாதவராக மக்கள் முன்னிலையில் மிகவும் ஒரு பேக்காட்டுத்தனமாக ஒரு பொய் பிரச்சாரம் ஒன்றை செய்கின்றார். தயவு செய்து இந்த பொய் பிரச்சாரங்களை கைவிடுங்கள். நீங்கள் நீதியான முறையிலே என்னத்தை செய்ய முடியும், என்னத்தை செய்தோம் என்பதை சொல்லுங்கள். அவற்றை சொல்ல முடியாத பட்சத்திலே, அதாவது தமிழ் மக்களிடத்திலே இன்று பல கேள்விகள் இருக்கின்றன. நீங்கள் ஆட்சிக்கு வந்த பின்னர் காணாமல் போனோர் தொடர்பாக என்ன செய்தீர்கள்? அரசியல் கைதிகள் தொடர்பாக என்ன செய்தீர்கள்? தமிழ் மக்களுக்கு இழைக்கப்பட்ட பாரதூரமான மனித உரிமை மீறல்கள் தொடர்பாக என்ன செய்தீர்கள் என்ற கேள்விகள் காணப்படுகின்றன. அவர்கள் சிங்கள மக்களுக்கு இழைக்கப்பட்ட ஒரு சில அநீதிகளை மாத்திரம் கையில் எடுக்கின்றார்கள். அதற்கு அப்பால் லஞ்சம் ஊழல் என்ற வகையிலே சிலரை கைது செய்கின்றார்கள். நாங்கள் வரவேற்கின்றோம். ஆனால் அந்த கைது செய்பவர்கள் எல்லோருமே துரும்பு சீட்டுகளாக இருக்கின்றார்கள். பெரிய முதலைகளை பாதுகாத்து கொண்டு அரசாங்கம் தனக்கே உரிய ஒரு நிகழ்ச்சி நிரலை செய்கின்றது. அந்த அடிப்படையிலே நாங்கள் தெளிவாக சொல்லுகின்றோம், நீங்கள் எந்த சந்தர்ப்பத்திலும் எங்களுடைய மக்களை ஏமாற்றுவதற்கு இடமில்லை என்ற அடிப்படையிலே இன்று ஒரு வகை அச்சுறுத்தலை பிரயோகிக்காதீர்கள். நிச்சயமாக இது அச்சுறுத்தல். என்னுடைய குடும்பங்களில் கூட அவர்கள் கேட்கின்றார்கள், இந்த உள்ளூராட்சி மன்றங்களுக்கான நிதியை ஜனாதிபதி நிறுத்துவன் என்று சொல்லி இருக்கின்றார் என்றால் எதிர்காலத்திலே உள்ளூராட்சி மன்றங்கள் இயங்க முடியாமல் போகுமா என்று. அவ்வாறு அல்ல, எல்லா சகல உள்ளூராட்சி மன்றங்களின் நிதி மூலங்களை கொண்டிருக்கின்றது. அந்த உள்ளூராட்சி மன்றங்கள் இயங்க முடியும். அவ்வாறான நிலைமையிலே நீங்கள் கேட்கலாம், ஆகவே உள்ளூராட்சி மன்றங்களுக்கு வேறு எந்த நிதி மூலங்களிலிருந்து நிதி வருகின்றது என்று. உங்களுக்கு தெரியும், மாகாண குறித்து ஒதுக்கப்பட்ட நிதிகளின் வாயிலாக மிகவும் வருமானம் குறைந்த சில சபைகளுக்கு ஒரு சொற்பளவிலான நிதி பாய்ச்சப்படுகின்றது. அது சில மில்லியன்கள். நாங்கள் உள்ளூராட்சி மன்றங்கள் செலவிடுகின்ற அபிவிருத்தி நிதிகளுடன் ஒப்பிடும்போது அவை ஒரு சிறிய திட்டங்களாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதும் அதற்கு அடுத்தபடியாக சில சமயங்களிலே மத்திய அரசாங்கத்தினுடைய மானிய கொடுக்கல் வாங்கல்கள் இடம்பெறுகின்றன. ஆனால் அந்த கொடுக்கல் வாங்கல்களெல்லாம் உள்ளூராட்சி நிறுவனத்தின் உயிர் மூச்சும் கிடையாது, உள்ளூராட்சி மன்றத்தினுடைய வாழ்வாதாரமும் கிடையாது, உள்ளூராட்சி மன்றத்தினுடைய நகர்வும் கிடையாது.
அந்தந்த உள்ளூராட்சி மன்றங்கள் தாங்கள் பெறுகின்ற நிதியை அடிப்படையாக கொண்டு தனியான வரவு செலவு திட்டத்தை தயாரிக்கின்றன. அந்த வரவு செலவு திட்டத்தை நிறைவேற்ற வேண்டிய பொறுப்பு அந்தந்த பிரதேச சபையினுடைய தவிசாளர், அதாவது தலைவருக்கே காணப்படுகின்றது. முக்கியமாக நீங்கள் பார்க்க போனீர்கள் என்றால் ஒரு பிரதேச சபை ஒன்றினுடைய நிறைவேற்று அதிகாரியாகவும் பிரதான கணக்காளராகவும் அந்த பிரதேசத்தினுடைய அந்த தவிசாளர், பிரதேச சபையினுடைய தவிசாளர் தான் சட்டபூர்வமாக சீஃப் அக்கவுண்டனாக கூட இருக்கின்றார். இது கூட இவர்களுக்கு தெரியாமல் சொல்லுகின்றார்கள் உள்ளூராட்சி மன்றத்துக்கு நிதி பெற முடியாது என்று. ஆகவே உள்ளூராட்சி மன்றத்தினுடைய நிதி செலவீனம் தொடர்பாக மத்திய அரசாங்கம் தேவையற்ற எந்த தலையீட்டையும் கொள்ள முடியாது. நான் ஒரு உதாரணத்தையும் சொல்லுகின்றேன். கடந்த காலங்களிலே, அதாவது நாங்கள் உள்ளூராட்சி மன்றங்களிலே மேற்கொள்ளப்படுகின்ற அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பாக மாவட்ட அபிவிருத்தி குழுவிலே சில விஷயம் தெரியாத அதிகாரிகளும் அரசியல்வாதிகளுக்கு கூஜா தூக்குகின்ற அதிகாரிகளுமாக சொன்னார்கள், மாவட்ட அபிவிருத்தி குழுவிலே அனுமதி வேண்டுவதற்காக உங்களுடைய உள்ளூராட்சி மன்றத்தினால் மேற்கொள்ளக்கூடிய அபிவிருத்திகளுடைய பட்டியலையும் மேற்கொள்ளப்படுகின்ற பட்டியல்களையும் தங்களுக்கு அனுப்பி வைக்குமாறு சொன்னார்கள். நான் கேட்டேன், ஒருபோதும் நாங்கள் உங்களுக்கு அனுமதிக்காக அனுப்பி வைக்க வேண்டிய அவசியம் இல்லை, நீங்கள் அதனை திரும்பி பெற வேண்டும். இது எங்களுடைய பணத்திலே, எங்களுடைய மக்கள் ஆணையிலே எங்களுக்கென்று ஒரு கௌரவ சபை இருக்கின்றது, பிரதேச மக்களால் தெரிவு செய்யப்பட்ட மக்கள் ஆணையை பெற்ற சபை இருக்கின்றது. அதன் அனுமதியின் அடிப்படையிலே தான் அபிவிருத்திகள் நடைபெறும். அந்த அனுமதிகள் அவ்வாறு தான் வழங்கப்பட முடியுமே தவிர இங்கே மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலே எந்த உள்ளூராட்சி மன்றத்தினுடைய அபிவிருத்திகள் தொடர்பாகவும் அதாவது அனுமதிகள் வழங்கப்பட முடியாது, அனுமதிக்கு நாங்கள் விண்ணப்பிக்க வேண்டும் என்ற தேவையும் கிடையாது என்று கூறி, ஆனால் நீங்களும் எங்களுடைய மக்கள் என்ற அடிப்படையில், நீங்களும் ஏனைய திணைக்களங்கள் என்ற அடிப்படையில் உங்களுக்கு விடயம் தெரிவதற்காக நாங்கள் அனுப்பி வைக்கின்றோம் என்று சொல்லியிருந்தேன். அதாவது அவ்வாறு நீங்கள் கேட்டால் ஒரு பொதுவாக மக்கள் தகவல்களை வெளிப்படுத்துவதன் நோக்கத்தின் அடிப்படையிலே நாங்கள் என்ன திட்டங்களை செய்ய போகின்றோம் என்ற விவரத்தை மாவட்ட அபிவிருத்தி குழுவுக்கு அனுப்பி வைக்கின்றோம் என்று சொல்லியிருந்தேன். அதனை அவர்கள் 100% ஏற்றுக்கொண்டார்கள். இதற்கு அடுத்தபடியாக நீங்கள் ஒன்றை கேளுங்கள். நான் தவிசாளராக இருந்த போது, அதாவது முறைகேடான வகையிலே மஹிந்த ராஜபக்ஷ அரசாங்கம் 2 பேர் 3 பேர் இருக்கின்ற குடும்பங்கள் இருக்கின்ற, அதாவது தேவை அதிகமாக இருக்கின்ற பாதைகளை விடுத்து ஒரு 2 குடும்பங்கள் 3 குடும்பங்கள் இருக்கின்ற பிரத்யேக பாதைகளுக்கு நிதி ஒதுக்கினார்கள். அந்த நிதி ஒதுக்கங்களுக்கு நான் பதில் அனுப்பினேன். அதாவது எந்த வீதிகள் தொடர்பாக உரிய மாற்றங்கள் செய்து தரப்படும் பட்சத்தில் மாத்திரம்தான் இந்த நிதிகளுக்கான வேலைகளை மத்திய அரசாங்கம் எங்களுடைய பிரதேசத்திலே செய்யலாம் என்று. அவ்வாறாக செய்யலாம் என்பதன் மூலம் நான் சில வீதிகளிலே நீதிமன்ற வழக்குகளை எதிர்கொண்ட போதும் அவை அனைத்தும் எனக்கு சாதகமாக அமைந்தன. அவ்வாறாக ஒரு திணைக்களம் கூட அமைகின்ற உள்ளூராட்சி திணைக்களத்தின் உள்ளூராட்சி மன்றத்தினுடைய அனுமதி என்று இயங்க முடியாது. வீதி அபிவிருத்தி அதிகார சபையினர் வலிகாமம் கிழக்கு பிரதேச சபைக்கு இங்கே நான் ஒரு உதாரணத்தை முன்வைத்தால், சொந்தமான அச்சலு அம்மன் வீதியை எங்களுடைய தவிசாளருடைய எழுத்து மூல அனுமதியின்றி போடுவதற்கு முயற்சித்தார்கள். நான் அந்த பெயர் பலகையிலிருந்து, மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுடைய படம் பொறிக்கப்பட்ட பெயர் பலகையிலிருந்து சகலதையும் அகற்றினேன். வீதி அபிவிருத்தி அதிகார சபையினுடைய சட்டத்தரணிகள் எனக்கு கடிதம் எழுதினார்கள், பகிரங்கமாக சொன்னார்கள், இது தவிசாளர் சட்டத்தை மீறிவிட்டார், அவருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை என்று கம்பினார்கள். ஆனால் அந்த இடத்திலே இறுதியிலே அவர்கள் மீளவும் என்னிடம் வந்து அனுமதி கேட்டதன் பிரகாரம் வழக்கை முடித்துக் கொண்டோம். ஆகவே நாங்கள் தான் இந்த விடயங்களிலே தெளிவாக சொல்கின்றோம், ஒவ்வொரு உள்ளூராட்சி மன்றமும் மிகவும் அதிகாரம் பொருந்தியது. அந்த அதிகாரங்கள் சரியாக பிரயோகிக்கப்பட வேண்டும். இராணுவத்தினர் கூட என்னுடைய ஆட்சிக்கால பகுதியிலே உள்ளூராட்சி மன்ற பிரதேசத்திலே ஒரு போட் நடுவதற்கு கூட எங்களிடம் வந்து நின்றிருக்கின்றார்கள். போலீசார் அவ்வாறாக நின்றிருக்கின்றார்கள். எல்லா திணைக்களங்களையும் காட்டிலும் உள்ளூராட்சி மன்றங்கள் ஒரு நிறைவேற்று அதிகாரம் பொருந்திய ஸ்தாபனங்கள். இது சாதாரணமாக பிரதேச செயலகங்களுக்கு கீழ்ப்பட்ட அலகு அல்ல, மத்திய அரசாங்கத்துக்கு கீழ்ப்பட்ட அலகு அல்ல. இது அதிகாரிகள் மட்டத்திலேயும் சிலருக்கு தெளிவின்மை காணப்படுகின்றது. அவர்கள் சரியாக சட்டத்தை படிக்க வேண்டும். நான் சொல்லுகின்றேன், அரசியல்வாதிகள் சரியாக சட்டத்தை படிக்க வேண்டும். இந்த உள்ளூராட்சி மன்றங்கள் தனித்துவமான தத்துவார்த்த ரீதியாக உள்ளூராட்சி கொள்கையை முன்னெடுப்பதற்கான ஸ்தாபனங்கள். இவைகள் ஒரு குட்டி அரசாங்கம். அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் எவ்வாறாக ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதியாக இருக்கின்றாரோ அதுபோன்று ஒரு உள்ளூராட்சி மன்றத்தினுடைய தவிசாளர் அந்த பிரதேசத்தினுடைய தலைவர். அவருக்கு நிறைவேற்று அதிகாரங்கள் சிலது இருக்கின்றன. அந்த நிறைவேற்று அதிகாரங்கள் இப்ப ஜனாதிபதிகளுக்கு இருப்பது போல ஒரு பாரதூரமான குற்ற, அதாவது நாட்டை ஜனநாயகமின்மைக்கு கொண்டு செல்லுகின்ற அளவுக்கான நிறைவேற்று அதிகாரங்கள் அல்ல. ஆனால் நிறைவேற்று அதிகாரங்கள் இருக்கின்றன. அந்தந்த உள்ளூராட்சி மன்ற திணைக்களங்கள் அந்த பிரதேசத்துக்கு கீழே விடய பரப்புகளே இருக்கின்ற, அதாவது அந்த ஆளுகை பரப்புகளே இருக்கின்ற எந்த அரச ஸ்தாபனங்களும் அந்த உள்ளூராட்சி மன்றத்தினுடைய நெறிப்படுத்தல்களை மீறிவிட முடியாது, சட்டத்திட்டங்களை மீறிவிட முடியாது.